ஐயோ, இது என்ன வேர்டுன்னு தெரியலையே.
ம்
குட் மார்னிங்ப்பா.
குட் மார்னிங் பா.
Good morning, good morning, good morning. என்ன படிக்கிறீங்களா? Very good. காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு. அவ்வையார் சொன்ன போல கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் படித்து வாழ்க்கையில் முன்னேறணும்.
அப்பா, அது அவ்வையார் சொல்லப்பா.
சரி விடுமா, திருவள்ளுவர் சொன்னதாக இருக்கட்டுமே.
ஐயோ அப்பா, திருவள்ளுவர் சொன்னதில்லப்பா,
ஐயோ, அது யார் தாம்மா சொன்னது?
மகாகவி பாரதியார் சொன்னது.
விடு விடு, வெளியே சொல்லாதண்ண.
அப்பா, எனக்கு ஒரு டவுட், அதை மட்டும் கிளியர் பண்ணு.
என்ன டவுட்டுமா? மழைக்கு கூட பள்ளிக்கூடம் பக்கம் ஒதுங்குனது இல்லை கடவுளே. ஆ ஆ ஆச்சு. அப்பாவுக்கு ஒரே டஸ்ட் அலர்ஜி இருக்குதுமா. நான் அப்புறம் வந்து சொல்லிட்டா?
ம்.